الحمد لله، الحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் 24 நோன்புகளை நிறைவேற்றி இன்னும் 5-6 நாட்களில் நாமெல்லாம் ரமலானை கடக்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய நோன்புகள் அனைத்தையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. இன்னும் இனிமேல் நோக்கக்கூடிய அந்த நோன்புகளுக்கு அல்லாஹு தாலா உடல் ஆஃபியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் கூறி காட்டியிருக்கின்றான். யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர் வ ருஜ்ஸ ஃபஹ்ஜுர். யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தக்கூடியவரே, கும் நீங்கள் எழுந்தறியுங்கள், ஃபஅன்திர் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள், வ ரப்பக ஃபகப்பிர் இன்னும் உங்களுடைய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துவீராக, வ சியாபக ஃபதஹிர் உங்களுடைய ஆடையை நீங்கள் சுத்தமாக்குவீராக, வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர் இன்னும் அசுத்தத்தை நீங்கள் வெறுப்பீராக என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே கூறி காட்டியிருக்கின்றான். இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா கூற வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் சுத்தம். சுத்தத்தை இஸ்லாம் அதிகம் அதிகமாக வலியுறுத்துகின்றது. மற்ற மதத்தை விட இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக சுத்தமாக இருப்பதை வலியுறுத்தி காட்டுகிறது. ஏனென்று எந்த அளவிற்கு என்று சொன்னால், அது தொழுகையிலே நாம் நின்று கொண்டிருந்தாலும் சரி, தொழுகையை விட்டு நாம் வெளியிலே நின்று கொண்டிருந்தாலும் சரி, நம் உடலிலேயும் உடையிலேயும் இடத்திலேயும் சுத்தத்தை பேண வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் உள்ளத்திலும் சுத்தமாக நம் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதாக நம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அதிகமாக வலியுறுத்தி காட்டுகின்றது. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவித்து தருகின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு சபையிலே வருகை தருகின்றார்கள். அப்பொழுது அந்த சஹாபாக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதர் எப்படி இருக்கின்றார் என்று சொன்னால், தன்னுடைய தலைமுடியை வாராமல் சீவாமல் அவர் பரட்டை தலையோடு இருக்கின்றார். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மனிதரை பார்த்து, இந்த மனிதருக்கு தலைமுடியை வாருவதற்கு உண்டான பொருளை அவர் பெற்றுக்கொள்ளவில்லையா? அவருக்கு அந்த பொருளை நீங்கள் எடுத்துக் கொடுங்கள், அவர் அவருடைய தலைமுடியை வாரி கொள்ளட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதே போல இன்னொரு மனிதர் தன்னுடைய ஆடையிலே சுத்தத்தை பேணாமல் அழுக்கான முறையிலே அவர் அமர்ந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் ஆடையை கழுவுவதற்குண்டான பொருளை பெற்றுக் கொள்ளவில்லையா, அதை அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள், அவர் சுத்தமாகிக் கொள்ளட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் சுத்தத்திற்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. 1400 வருடத்திற்கு முன்பாகவே தூய்மையை பற்றி, தூய்மைக்குண்டான சட்டம் என்ன, தூய்மையினுடைய அந்த திட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிவகுத்து தந்திருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி கூறி காட்டியிருக்கின்றார்கள், சபிக்கப்படும் இரண்டு விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். சபிக்கப்படும் இரண்டு விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு இடத்திலே எந்த விஷயத்தை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மக்கள் ஒரு இடத்திலே சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே அசுத்தம் செய்வதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகின்றார்கள், நிழல் தரக்கூடிய இடத்தில் மக்கள் எந்த இடத்திலே நிழல் பெறுவதற்காக வேண்டி மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடத்திலே நீங்கள் அசுத்தம் செய்வதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு சுத்தத்திற்கு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முக்கியத்துவம் காட்டி தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் ஒரு கல்லூரியிலே ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒரு மசூரா செய்கின்றார்கள், கலந்துரையாடுகின்றார்கள். அதில் ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கின்றார், உங்களுடைய மதத்தை தவிர்த்து மற்ற மதங்களில் உங்களுக்கு என்ன மதம் பிடித்த மதமாக இருக்கின்றது என்பதாக மாணவர்களிடத்திலே கேட்ட பொழுது அங்குள்ள எல்லா மாணவர்களும் கூறி காட்டுகின்றார்கள், எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தான் பிடித்த மார்க்கம் என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். அதில் ஒரே ஒரு பெண் மட்டும் அழகான முறையில் பதில் கூறி காட்டுகின்றார், எனக்கு இஸ்லாமிய மார்க்கம் தான் பிடிக்கும். எப்படி என்று சொன்னால், காரணம் என்னவென்று சொன்னால், பாலைவனத்தில் உருவான அந்த இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக சுத்தத்தை பேண சொல்லிக் கொடுத்திருக்கின்றது, அதன் காரணமாக எனக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பிடிக்கும் என்பதாக அந்த பெண்மணி கூறி காட்டினாள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு சுத்தத்தை பேணக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் சுத்தத்தின் மூலம் நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது என்பதாகவும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கூறி காட்டுகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய நேசம் நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் தௌபா செய்யக்கூடியவர்களை பிரியப்படுகின்றான். வ யுஹிப்புல் முத்தஹிரீன், இன்னும் சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் தஆலா பிரியப்படுகின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இரண்டாவதாக நம்மளுடைய ஈமான் முழுமையாகின்றது. நாம் சுத்தமாக இருப்பதன் காரணமாக நம்மளுடைய ஈமான் முழுமையாகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை ஈமானோடு ஒப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அதில் ஒரு விஷயம்தான் வத்துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானில் பாதி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அது மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. நாம் சுத்தமாக இருந்தோம் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. எப்படி? நாம் ஒழு செய்வது என்பது நம்மளுடைய உறுப்புகளை சுத்தம் செய்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள், நம்மளுடைய முகத்தை கழுவும் பொழுது நாம் பார்க்கக்கூடிய நம் கண்கள் எந்த விஷயத்தை கெட்ட விஷயத்தை பார்க்கின்றதோ அப்படிப்பட்ட அந்த கெட்டதை விட்டும் அந்த தீமைகளை அந்த ஒழு போக்குகின்றது. அது மட்டும் அல்லாமல் நம் கைகளை கழுவும் பொழுது நாம் எந்த தீமைகளை இந்த கைகளினால் செய்திருக்கின்றோமோ அந்த தீமைகள் அந்த ஒழுவோடு போகின்றது. நாம் நடக்கின்ற காலை கழுவும் பொழுது நாம் கால் எந்த தீமையின் பக்கம் செல்கின்றதோ அந்த தீமையும் அந்த தண்ணியோடு சென்று விடுகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு சுத்தம் செய்வதனால் நன்மை அதிகமாக இருக்கின்றது என்பதையும் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. அது மட்டும் அல்லாமல் சுத்தத்திலே நாம் ஏதாவது குறைபாடு வைத்தோம் என்று சொன்னால் முன்னால் நிற்கக்கூடிய இமாம்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சுபுஹ் தொழுகை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த தொழுகையிலே சூரத்து ரூம் என்கின்ற அந்த சூறாவை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஓதுவதிலே சந்தேகம் ஏற்படுகின்றது. ஆனால் அந்த தொழுகையை சிறப்பான முறையிலே முடித்து விடுகின்றார்கள். தொழுகையை முடித்ததற்கு பின்பு சஹாபாக்களிடத்திலே எழுந்திருத்து, உங்களுக்கு என்ன கேடு ஆகிவிட்டது, நீங்கள் ஒழுங்கான முறையிலே சுத்தமாகிக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஒழுவை நீங்கள் ஒழுங்காக்கிக் கொள்ளுங்கள், இனிமேல் தொழுகைக்கு வரும் பொழுது ஒழுங்கான முறையில ஒழு செய்து வாருங்கள் என்பதாக சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, உங்களில் ஒருவர் யாரோ ஒருவர் ஒழுவை ஒழுங்காக இல்லாமல் ஒழு ஒழுங்காக இல்லாததின் காரணமாக தான் எனக்கு இந்த கிராத்திலே சந்தேகம் ஏற்பட்டு விட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று நாமெல்லாம் வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்க முடிகின்றது. அந்த அளவிற்கு சுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது இஸ்லாமிய மார்க்கம். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த சுத்தத்தை பேணி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை வளர்க்கும் அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.